ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ மனதில் ஏற்படுகின்ற சில பண்புகள் நமக்கு ஆரோக்கியத்தை முழுமையாக கொடுக்காமல் இருக்கின்றது. அந்த வகையில் அதை எப்படி நம்ம மாற்றி சிறப்பாக வாழ்வது? இப்போ நிறைய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா புறங்கூறுதல்னு சொல்ல பாருங்கள், பிறரை புறங்கூறுதல், பிறருடைய குற்றங்களை கண்டுகொண்டு அதை பேசிக்கொண்டே இருத்தல். அப்படி நாம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படும், மனோரீதியாக ஒரு அழுத்தம் ஏற்படும், ஜீரண மண்டலங்கள் பாதிக்கப்படும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ சாதிக்க வேண்டியிருக்கின்றது. வாழ்நாட்கள் அப்படிங்கிறது பிறப்பு இறப்பு இரண்டுக்கும் இடைப்பட்ட காலம் மிக குறுகியது. அந்த காலகட்டத்தில் நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும், மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். உலகத்தில் நிறைய மக்களுக்கு என்னென்ன மாதிரி பயன்படக்கூடிய வகையில் நமது வாழ்க்கையை அமைத்துக்கிடணும். ஸோ அந்த மாதிரி அமைக்கணும் அப்படின்னா நமக்கு நேரமின்மை தான் இருக்கின்றது. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்மை அறியாமலேயே பிறருடைய குற்றங்களை புறங்கூறக்கூடிய பழக்கம் அப்படியே நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது வர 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படும், நம் நரம்பு தளர்ச்சி ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படும், ஜீரண மண்டலம் ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படும். அப்போ பள்ளி பருவத்திலேயே நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த புறங்கூறுதல் அப்படிங்கிற ஒரு இது வராமல் நம்மை நாமே ஆராய்ச்சி செய்து நமக்குள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நம்ம நீக்க கற்றுக்கிடணும். அதனுடைய பயிற்சியை கரெக்டாக அந்த முதிரைகளின் மூலமாக எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுமண முதிரை. இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்துக்கோங்க. கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ சுமண முத்திரைக்கு போகிறாங்க. அப்படியே மெதுவாக கை பின்னாடி கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும், குறிப்பாக புறங்கூறுதல், உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ வரண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், குறிப்பாக புறங்கூறுதல், உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள், உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். எல்லோரிடமும் நிறைவான குணங்களையே நாம் காண்போம். அந்த உணர்வோடு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே, வலது கை மேலே, 2 பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், குறிப்பாக பிறர் புறங்கூறுதல் அப்படிங்கிற பண்புகள் நம் உள்ளத்தை விட்டு மனதை விட்டு நீங்குவதாக எண்ணங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ். கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. முதல் முத்திரை சுமண முத்திரை. கை அப்படி மாற்றிக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், குறிப்பாக பிறரை புறங்கூறுதல் போன்ற எண்ணங்கள் உள்ளத்தை விட்டு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், குறிப்பாக பிறரை புறங்கூறுதல் போன்ற எண்ணங்கள் நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணங்கள். 2 நிமிடங்கள் நார்மல் பிரீத்திங்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான பண்புகள், குறிப்பாக புறங்கூறுதல் பண்புகள் உள்ளத்தை விட்டு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். எல்லோரிடமும் நிறைவையே காண்பேன், அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹஸ்த தனுராசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. அப்புறம் குப்புறப்படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஆசனம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஹஸ்ததனுராசனம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். அடுத்த கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கை மேலே வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். இப்போ பறவை ஆசனம் பண்ணுறாங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. இன்னொரு தடவை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளிழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், குறிப்பாக புறங்கூறுதல் போன்ற எண்ணங்கள் நம் உள்ளத்தை விட்டு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், குறிப்பாக புறங்கூறுதல் போன்ற எண்ணங்கள் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், குறிப்பாக புறங்கூறுதல் போன்ற எண்ணங்கள் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா மனிதர்களுக்கும் பயனுள்ள பயிற்சியாக அமைகின்றது. மனிதரிடம் இருக்கக்கூடிய பண்புகள், தீய பண்புகள் மாறி மாறி நல்ல பண்புகளை நாம் வளர்த்து கொண்டே வந்தால் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே நன்றாக இயங்கும். குறிப்பாக நரம்பு மண்டலங்கள், ஜீரண மண்டலம் சிறப்பாக இயங்கும். சுகர் போன்ற வியாதி வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.